அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ரயில் பயணத்தில் முதியவர்களுக்கு சிறப்பு சலுகை, என்ன வகையான சிறப்பு சலுகைகள் வழங்கப்படுகிறது, இதன் மூலமாக முதியவர்கள், மூத்த குடிமக்கள் யாரெல்லாம் பயன்பெற முடியும், வயதின் அடிப்படையில் ஏதேனும் கூடுதல் சலுகைகள் வழங்கப்படுகிறதா, முதியவர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள் மட்டுமின்றி மற்ற யாரேனும் இதன் இந்த சலுகைகளை பெறலாம் என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். முதியவர்கள், மூத்த குடிமக்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது ரயில் பயணத்தின் போது முதியவர்களுக்கு என்ன வகையான சிறப்பு சலுகைகள் கிடைக்கின்றன என்பதை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டியதும் மிகவும் அவசியம். நாட்டில் இரண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஏழு பயணிகள் ரயில்கள், இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டு எக்ஸ்பிரஸ் ரயில்கள் உள்ளிட்ட மொத்தம் பத்தாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தெட்டு ரயில்கள் இயக்கப்படுகின்றன. மூத்த குடிமக்களுக்கான பயண கட்டண சலுகை இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபது முதல் திரும்பப் பெறப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டின் பயணிகள் டிக்கெட்களுக்கு அரசு ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஏழு கோடி மானியம் வழங்கியது. மூத்த குடிமக்களுக்கு சலுகை வழங்குவதில் அந்த ஆண்டு சுமார் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஏழு கோடி வருவாய் இழப்பு ஏற்பட்டதாகவும் கூறப்பட்டது. ரயில்களில் மூத்த குடிமக்கள் மற்றும் நாற்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்ட பெண்களுக்கு அவர்கள் விருப்பம் தெரிவிக்காவிட்டாலும் முன்பதிவின் போது கீழ் பெர்த், அதாவது லோயர் பெர்த் தானாகவே கிடைக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா வந்து முன்பு வந்து வழங்கப்பட்ட கட்டண சலுகை வந்து ரத்து செய்யப்பட்டது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா வந்து வருவாய் இழப்பு காரணமாக மூத்த குடிமக்களுக்கு வழங்கப்பட்ட கட்டண சலுகை வந்து ரத்து செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அதைத் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ரயில்களில் மூத்த குடிமக்கள் மற்றும் நாற்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்ட பெண்களுக்கு அவர்கள் விருப்பம் தெரிவிக்காவிட்டாலும் முன்பதிவின் போது கீழ் பெர்த், லோயர் பெர்த் தானாக கிடைக்கும் வகையில் வழிவகை செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது தூங்கும் வசதி கொண்ட பெட்டிகளில் ஆறு முதல் ஏழு படுக்கை என்ற அளவிலும், மூன்று அடுக்கு ஏசி பெட்டிகளில் நான்கு முதல் ஐந்து படுக்கை என்ற அளவிலும், இரண்டு அடுக்கு ஏசி பெட்டிகளில் மூன்று முதல் நான்கு படுக்கை என்ற அளவிலும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. ரயில்களில் மூத்த குடிமக்கள் மற்றும் நாற்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்ட பெண்களுக்கு அவர்கள் விருப்பம் தெரிவிக்காவிட்டாலும் முன்பதிவின் போது கீழ்பெர்த் தானாக கிடைக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து முதியவர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள் முன்பு வழங்கப்பட்ட முன்பு வழங்கப்பட்டதைப் போலவே ரயில்களில் கட்டண சலுகை வழங்க வேண்டும் என்றும் தொடர்ந்து கோரிக்கைகளும் வைக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. முதியவர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள் பயன்பெறும் வகையில் ரயில் பயணத்தின் போது கட்டண சலுகை, படுக்கை வசதி வழங்குவதில் சிறப்பு சலுகைகள் அறிவிக்கப்பட்டு வந்தது குறிப்பிடத்தக்கது. அந்த சலுகைகள் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் திரும்ப பெறப்பட்டதும் பயண கட்டண சலுகை மீண்டும் நடைமுறைக்கு வந்தால் முதியவர்களுக்கு பெயர் பெரும் உதவியாக இருக்கும் எனவும் பலர் கோரிக்கைகள் தொடர்ந்து வைக்கப்பட்டு வருகின்றன. மீண்டும் பயண கட்டண சலுகை எப்பொழுது நடைமுறைக்கு வரும் என்ற எதிர்பார்ப்பும் தொடர்ந்து எழுந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முதியவர்கள் மற்றும் மூத்த குடிமக்களுக்கு வந்து முன்பு வந்து கட்டண சலுகைகள் வந்து வழங்கப்பட்டது. அந்த கட்டண சலுகைகள் அடிப்படையில் முதியவர்கள் மற்றும் மருத்துவ வசதிக்காகவும் அதேபோல் வந்து கோவில்களுக்கு செல்வதற்கு இந்த சிறப்பு வசதி வந்து உதவியாக இருந்தது என்ற பின்பற்றப்பட்டு வந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வந்து அந்த கட்டண சலுகை வந்து திரும்ப பெறப்பட்டது. அதாவது இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபது முதல் வந்து மூத்த குடிமக்களுக்கு வழங்கப்பட்ட கட்டண சலுகை வந்து திரும்ப பெறப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அதைத் தொடர்ந்து வருவாய் இழப்பு காரணமாக இந்த சலுகை வந்து திரும்ப பெறப்பட்டதாக கூறப்பட்டது. தற்போது இருக்கக்கூடிய நடைமுறையில் வருவாய் இழப்பு சரி செய்யப்பட்டதாகவும் முதியவர்கள் மூத்த குடிமக்களுக்கு தொடர்ந்து இந்த சலுகைகள் கிடைக்க வேண்டும் என்றும் தொடர்ந்து நாடாளுமன்றங்கள் மற்றும் சட்டமன்றங்களில் வந்து இந்த கோரிக்கைகள் வைக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் முதியவர்கள் வந்து எப்பொழுது மீண்டும் கட்டண சலுகை நடைமுறைக்கு வரும் என்ற எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது. தற்போது பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த ரயில் பயணத்தின் போது லோயர் பெர்த், அதாவது கீழ் பெர்த் வந்து கிடைக்கக்கூடிய வகையில் வந்து அது முன்பதிவின் போது நாம் வயதின் அடிப்படையில் விருப்பம் தெரிவிக்காவிட்டாலும் அவர்களுக்கு தானாகவே லோயர் பெர்த் கிடைக்க வழிவகை செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பெறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.